கால் கால்டாக்சி அதை வந்து அக்கா வந்து இப்போ வந்து அட்டாச் பண்ணி நான் டிரைவரை வந்து பணிக்கு வந்து கூட்டிக்கிட்டேன் அப்போ வந்து ஃபஸ்ட்டு ம முதல்ல வந்து ரெட்டாக்சி வந்து கட்டுறப்போ வந்து ஐயாயிரரூவா வந்து முன்பணம் கட்டணும் டெபாசிட் கட்டணும் கட்ட உடனே பெயிண்ட்டு ஸ்டிக்க்சர் எல்லாமே போட்டுறாங்க ஓகே சரி அப்புடின்னா இவர் இந்த மேனேஜர் பாலமுருகன் நல்லா தெரிஞ்சுக்கங்க மதுரை பிரான்ச்சு மேனேஜர் வந்து பாலமுருகன் பாலமுருன்ற ஒரு ரெஸ்பான்ஸ் ஒரு டிரைவரை வந்து மதிக்கிறது கிடையாது ஒரு கார் வாங்கியிருக்காங்க ஓனர் அவங்களையும் மதிக்கிறது கிடையாது ஏ போ வா அந்த மாதிரி அதாவது இன்றைக்கி வந்து பிளாக் பண்ணிட்டாங்க அதாவது ஒரு மூணு ட்ரிப்பு கேன்சல் பண்ணால் ப்ளாக் பண்ணுவாங்க நாங்கள் ஒரு ட்ரிப்பு தான் கேன்சல் ஆச்சு அஞ்சரைக்கு ஆன் பண்ணி நான் வச்சுருந்தேன் டூ இது பண்ணுறதுக்கு அந்தரைக்கு ஆன் பண்ணி வச்சுருந்தேன் ஆனால் ஒரே ஒரு பிளாக் ஆனதுக்கு பிளாக் பண்ணிவிட்டாங்க ஒரு ட்ரிப்பை கேன்சல் ஆனதுக்கு அதான் கேன்சல் ஆகிடுச்சு அதுக்கு வந்து பிளாக் பண்ணிட்டாங்க நான் வந்தேன் யூனிஃபார்ம் ரெண்டு யூனிஃபார்ம் கொடுத்துருந்தாங்க அது துவைக்க போட்டிருந்தாரு துவைக்க போட்டிருக்கேன் வெயிட்டில் தான் வந்திருக்கேன் ஒயிட் யூனிஃபார்மில் தான் வந்திருக்கேன் இந்த யூனிஃபார்ம் வந்ததுக்கு வந்து நீ போ அதாவது நம்ம டிரைவரையும் நம்ம நம்ம உலக காசை போட்டு எங்களுக்கு பதினெட்டு பெர்சன்ட்டு கமிஷன் கொடுக்குறோம் நூற்றுக்கு பதினெட்டு பெர்சன்ட் கமிஷன் கொடுக்குறோம் அந்த கமிஷனையும் வாங்கிக்கிட்டு இவங்க பண்ணுறதுக்கு கூடாமல் வந்து டிரைவரை மதிக்கிறது கிடையாது ஓ கார் ஓனர்ஸை மதிக்கிறது கிடையாது நம்ம உழைச்சாத்தே இவங்களுக்கு வந்து சம்பளத்தில் மேனேஜர் பாலமுறையாக இருக்கான் ஆனால் இவன் வந்து மரியாதை நம்ம அந்த வீடியோலாம் உங்களுக்கு வந்து நான் போட்டுக்கிட்டே இருப்பேன் அதை வந்து பார்த்து இந்த கார் வந்து ஐயோ நம்ம புதுசாக எடுத்துகிட்டு போய் ரெண்டு போட்டால் நம்ம சேர்ச்சிக்குவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க நடுத்தருக்கு வந்துடுவீங்க நடுத்தருவில் வந்து வந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துடுவாங்க ரெண்டு ஃபோன் பண்ண அதாவது ஒரு மேனேஜர் வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை அவன் வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன் அதாவது நம்மளை யூனிஃபார்ம் போட சொல்கிறான் ஆனால் அவன் வந்து ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு வீட்டில் இருக்கிற மாதிரி டிஷர்ட்டை போட்டு வந்துக்கிறிக்கான் இவன் வந்து நம்மளை வந்து ரூல்ஸ் பேசிக்கிறீக்கான் அதனால் வந்து ரெட் டாக்ஸியை வந்து யாரும் நம்பாதீங்க தயவு செய்து நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் காரை வாங்கி லீவுக்கு அதாவது பதினெட்டாயிரம் இப்படின்னு மாதம் கட்டான பல லட்சம் காசை போட்டு நீங்கள் வாங்கியிருப்பீங்க டிவி கட்டணும் டிரைவரை போட்டு சம்பளத்துக்கு எடுக்கலாம் எல்லாமே இருக்கு அதனால இவங்கிட்ட போட்டு வந்து பிளாக் ஒரு நாள் பிளாக் போட்டாங்க அப்படின்னா இருபத்தி நாலு நேரம் கேள்வி இதே இதே நினச்சா பாலமுறையை மேனேஜர் நினச்சா எடுக்கலாம் ஆனால் வந்து இவன் செய்ய மாட்டேன் ஏன்னா டிரைவரை மதிக்க மாட்டான் போயிடுவோம் எல்லாமே போய் நம்மளுக்கு அதனால வந்து இது கோயம்புத்தூர் பிரான்ச்சுன்னு சொல்றாங்க இந்த கோயம்புத்தூர் பிரான்சுக்கு இந்த வீடியோ போய் சேரணும் அதே மாதிரி உயர் அதிகாரிகள் நேர்மையான அதிகாரிகள் இந்த வீடியோ பார்த்து இந்த நிர்வாகங்கள் நடவடிக்கை எடுக்கிற அந்த கம்ப்ளைண்டோட லெட்ரு காப்பியும் நான் அந்த வீடியோவில் பதிவிடுறேன் மறக்காமல் அதான் அதான் அந்த மேனேஜர் வந்து தரக்குறவா குறைவா டிரைவர்னு ஒரு மரியாதை இல்லாமல் டிரைவர் நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்லிக்கிறேன் டிரைவர் இல்லை அப்படின்னா எதுவுமே இயங்காது டிரைவர் இல்லை அப்படின்னா எதுவுமே இயங்காது இப்போ காலையிலருந்தே எடுத்துக்கிடுவான் ஸ்கூலுக்கு போகிறாது ஸ்கூல் பஸ்ஸு பிள்ளையில கூப்பிட்டு போகுது அதே மாதிரி கலெக்ட்ரு கலெக்டரே இப்போ ஒரு டூட்டிக்கு போகிறாரு ஆஃபீஸ் போகிறாருன்னா டிரைவர் இல்லாமல் இயங்கவே இயங்காது அதனால் டிரைவரை மதிக்காமல் போவா ஏதோ நாய் வைக்கா போவா இருந்துச்சுக்கா அப்படின்னு ஆரீஸில் வந்தோடனே அதனால் வந்து வன்மையை கண்டிக்கத்தக்கது திரைவர்கள் பூரா அனைத்து மக்கள் தமிழக மக்கள் பூராமே வந்து அதிகமாக அந்த வீடியோவை ஷேர் பண்ணுற ஷேர் பண்ணணும் ஷேர் பண்ணாத்தே இந்த இவங்க செய்கிற ஊழல் இவங்க மரியாதை உழை உழைத்தவர்களுக்கு மரியாதை அளிக்காமல் இருக்கிறவங்க வெளிச்சமாக மக்களுக்கு தெரியணும் அதிகமாக ஷேர் பண்ணுவீங்கன்றதை அன்னைக்கு

புக்கிங் புக்கிங் வந்து வந்து கஸ்டமர் சொல்கிறாப்ல கஸ்டமர் இங்கே ஓடினவர் உங்களை அவ்வளோ நாயக்கணக்காக பேசுகிறாப்ல பேசுறாப்புல உங்களை நாய பாலமுறை தானே நாயக்கணக்காக பேசணுன்னே கஸ்டமர் சொல்கிறேன் நான் கால் பண்ணி ஒரு மரியாதை கிடையாது டிரைவருக்கு மரியாதை கிடையாது

சார் அந்த அந்த நான் காசு கொடுத்து தான் வந்திருக்கேன் சும்மா ஏதோ தூக்கி குடுக்கறாங்க 2021 நான் என்ன சொன்னே இல்லன்னு அவங்க பேசுறான் நீங்க எல்லாம் பேச கூடாது 2021 நீங்க வாயை கேட்காதீங்க நீ அவர் முன்னாடி அந்த பையனை பாத்து சிரிச்சிட்டு போறான் நான் போறான் பயங்கர இல்ல சார் நான் 21

என்ன எல்லாரும் இன்னை இப்பikatena நானாதான் உள்ள போய் அதை பண்ணி பாத்திருக்கேன் நானாதான் சொல்லி குடுத்தே இப்ப நீங்க வந்து நானாதான் சொல்லி குடுத்தே சார் இன்ஸ்டால் பண்ணீங்க ஆப் போய் என்ன எனக்கு தெரியாது உள்ள போய் நான் சொல்லி சொல்லி சொல்லுங்க மூணு இது சார்